திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருவரும் யோக்கியர்கள் இல்லை என்பது தற்பொழுது நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆளுநர் பதவிக்காலம் மேலும் 2 ஆண்டுகள் நீட்டிக்கப்படுவதாக மத்திய அமைச்சகம் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருப்பதால் ஒட்டுமொத்தமாக திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறியிருக்கிறது. முதலாவதாக ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவாரா? செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கு தற்பொழுது நீதிமன்றத்தின் கடைசி கட்டத்தை எட்டியுள்ளது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கை அடுத்த மாதத்திற்குள் முடிவடைக்க வேண்டி அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கையும் பிறப்பித்திருக்கிறது. பென்டிரைவரில் அனைத்து ஆவணங்களும் இருப்பதாக நீதிமன்றத்தில் கூறிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடைசியாக ஒரு பென்டிரைவரில் என்ற ஒரு ஆவணமும் இல்லாத காரணத்தினால் நீதிமன்றம் தற்பொழுது கால நீட்டிப்பை செய்திருக்கிறார்கள். அடுத்த வாய்தாவில் செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்தாரா இல்லையா என்ற ஆவணங்கள் முழுமையாக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று இறுதியாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஆவணத்தில் முதல்வர் ஸ்டாலின் உட்பட அனைத்து பெயரும் இடம்பெறும் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. திமுகவை சார்ந்த மிக முக்கியமான 14 அமைச்சர்களுடன் ஸ்டாலின் அவர்களது பெயரும் இடம்பெற்றால் நிச்சயமாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவார்கள். திகார் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவதற்கான வேலைகளும் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருடம் 3 மாதங்கள் கழிந்துவிட்டது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு. இன்று வரை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்காமல் உடல்நிலை மிக மோசமாக இருப்பதால் நீதிமன்றமே அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கேள்விகளை கேட்க ஆரம்பித்துவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறுவதாக தெரியவில்லை. கைப்பற்றப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் இறுதி தீர்ப்பை கொடுக்கலாம் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் திமுக மற்றும் முக்கியமான அமைச்சர்கள் ஸ்டாலின் உட்பட பெயர்கள் இருந்தால் கைது நடவடிக்கை உறுதியாக நடக்கும் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்தது ஆளுநர் RN Ravi அவர்கள்தான். அவரது பதவிக்காலம் இந்த மாதத்துடன் முடிவடைய உள்ள நிலையில் 5 நாட்கள் டெல்லி பயணமாக சென்றார். அங்கு மத்திய அமைச்சர் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற மோடி அவர்களை பார்த்து வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் 2 ஆண்டுகள் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகி இருப்பதால் நாங்கள் வழக்கு தொடர்வோம் என்று ஸ்டாலின் தரப்பிடம் இருந்து தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் இவர் எங்களது உத்தரவாதங்களை நிறைவேற்றாமல் பாஜகவின் கைக்கூலியாக இருப்பதாக ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளது சரியா என்பதை கூறுங்கள்.